அரசு பணியினை எதிர்நோக்கி ஆயிரக்கணக்கான தமிழ்நாட்டு இளைஞர்களுக்கு தற்போது ஒரு மகிழ்ச்சியான செய்தியினை பேரவையில் தங்கள் வாயிலாக தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். வரும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஜனவரிக்குள், அதாவது இன்னும் பதினெட்டு மாதங்களுக்குள் பல்வேறு அரசு பணியிடங்களுக்காக தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம் மூலமாக பதினேழாயிரத்தி ஐநூத்தி தொண்ணூத்தஞ்சு பணியிடங்களும், ஆசிரியர் தேர்வு வாரியம் மூலமாக பத்தொன்பதாயிரத்தி இருநூத்தி அறுபது ஆசிரியர் பணியிடங்களும், மருத்துவ பணியாளர் தேர்வு வாரியம் மூலமாக மூவாயிரத்தி நாற்பத்தொரு பணியிடங்களும், தமிழ்நாடு சீருடை பணியாளர் தேர்வு வாரியம் மூலமாக ஆறாயிரத்தி அறுநூத்தி எண்பத்தி எட்டு பணியிடங்களும் நிரப்பப்படும். அதாவது வரும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்குள் ஜனவரி மாதத்திற்குள் மொத்தம் நாற்பத்தி ஆறாயிரத்தி ஐநூத்தி எண்பத்தி நாலு பணியிடங்கள் நிரப்பப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். இது தவிர சமூக நலத்துறை, நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்கல் துறை உள்ளிட்ட முக்கிய துறைகளில் காலியாக இருக்கக்கூடிய முப்பதாயிரத்தி இருநூத்தி பத்தொன்பது பணியிடங்களும் நிரப்பப்படும். இவற்றை மொத்தமாக சேர்த்து பார்க்கையில் எழுபத்தி ஐயாயிரத்திற்கு மேற்பட்ட அரசு பணியிடங்கள் வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்குள் ஜனவரி மாதத்திற்குள் நிரப்பப்படும் என்பதை தங்கள் வாயிலாக மகிழ்ச்சியுடன் தெரிவித்தமைகிறேன்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள சன் நியூஸ் பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.